நான் ரெயின்போவில் ஹவேஸ் காலனிங்கிற இடத்துல திருச்சி திருச்சி ரோட்டு சாலையில் ஹவேஸ் காலனியில் இரு குடியிருந்து வந்துட்டுருக்கிறேன். எண்பத்தி மூணாவது வார்டு நூற்றி தொண்ணூத்தொம்பது வீட்டில் எங்கள் வீட்டு டோர் நம்பரு. நான் அந்த வீட்டில் தான் நான் குடியிருக்கிறோம். நான் நான் என்னோடய ரெண்டு குழந்தைக, என் கணவர், என் மனநல சரியில்லாத எங்கள் அண்ணன், கால் ஊனமான என் தம்பி, நாங்கள்லாம் அதில் தான் குடியிருக்கிறோம். அம்மாவும் அண்ணனும் தவறிட்டாங்க. மனநல சரியில்லாத அண்ணனையும் ஊனமான தம்பியும் நான் தான் பார்த்துக்கிறேன். அவங்களுக்கு இந்த வீட்டை விட்டால் வேறு வழி இல்லை. அதனால் அந்த வீட்டை வந்து சாலையாக இருந்த வீட்டை நாங்கள் இப்போ வீடாக கட்டி இப்போ இருக்கிறோம். அதுக்கு வீடு கட்டுமான வேலையை வீடு பூசாமல் இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து அதை பூசுறதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. சர்வேயர் வந்து அளந்தது வந்து விஜயகுமார் சர்வேயர் போ சர்வேயர் வந்து அளந்ததை வந்து தவறாக அளந்துட்டாங்க. செவுரு டு செவுரு அளக்காமல் அவங்க எங்கள் செவுருக்கும் கடைசி அவங்க எட்ஜு ஃபோர் பாயிண்ட் எயிட் இல்லாமல் அதிகப்படியாக அவங்களுக்கு சந்து போகிற மாதிரி அளந்துட்டார். அதனால் சர்வேயர் மேலே தக்க நடவடிக்கை எடுக்கணும். அவர் அளந்ததுனாலே இன்றைக்கி இந்த நிலைமைக்கு நான் வந்து நிற்கிறேன். ரீசர்வே மறுபடியும் எடுக்கணும். எனக்கு பூசுறக்கு அப்போ தான் எனக்கு சந்து பொது சந்துன்னு சொல்லி வரும். கமிஷனர் அவர்கள் சர்வேயரை மீண்டும் எனக்கு அளக்கறக்கு ஒரு உதவி செய்து வழி செஞ்சு தரணும். எனக்கு எனக்கு கோர்ட்டு ஆர்டர் வந்திருக்குது. நான் சிவில் கேஸ் போட்டு அதை ஜெயிச்சு எனக்கு சிவில் கேஸில் வந்து நீங்கள் பூசிக்கலான்னு சொல்லி ஆர்டரே ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. இருந்தாலும் அவங்க விட மாட்டேங்கிறாங்க. விடாமல் இன்றைக்கி கா வாங்கி போட்ட பொருளும் நஷ்டமாயிருச்சு. இப்போ காலையில் பொதுமக்கள் அத்தனை பேரும் வந்து போராடி பார்த்துட்டாங்க. அந்த பக்கத்து வீட்டில் அந்த பொம்பளைகிட்ட பேச முடியல. அவங்க பேர் சுசீலா ராஜேஷ் கண்ணன். ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை கட்டுமான வேலை செய்ய விட மாட்டேங்கிறாங்க. பல தட பல முறை இதே வேலை தான், இதே தொழிலாக அவங்க உட்காந்துட்ருக்குறாங்க. எங்களுக்கு நிம்மதியை, வாழ்க்கை நிம்மதியே இல்லைங்க. எங்களுக்கு மன உளைச்சலில் இருக்கிறோங்க ஐயா. இத்தனைக்கும் காரணம் சர்வேயர் தான். சர்வேயர் வந்து ரீசர்வே மறுபடியும் பண்ணுனா ஒழிய எங்களுக்கு வந்து இது தீர்வு கிடைக்கும். ஐயா அவர்கள் அதற்கு கமிஷனர் ஐயா வந்து எங்களுக்கு உதவி செய்யணும். அவரை நாங்கள் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறோம். எங்களுக்கு இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இதனாலேயே நாங்கள் குடும்பமே நாங்கள் வந்து ரொம்ப நொந்து போய் கிடக்குறோம் ஐயா. நீங்கள் தான் எங்களுக்கு இதுக்கு ஒரு வழி சொல்லு சொல்லணுங்கய்யா.